இந்த வங்கி வட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு எடக்கு முடக்காக ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. என்னது? சரி, அப்படி கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, ஆதாரம் வைக்கிறது இல்லவோ, என்ன வைக்கணும்? வங்கி வட்டியில வாங்கலாம், இந்த வட்டி வாங்கலாம்னு சொன்னா இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் வாங்கலாம்னு ஆதாரத்தை சொல்லணும், இந்த ஹதீஸ் அடிப்படையில் வாங்கலாம்னு. அதை விட்டுவிட்டு என்ன செய்யறாங்கன்னா, சரி அப்படி சொல்றீங்கல்ல, அப்ப வங்கியில கணக்கை வைக்காதீங்க, அது மட்டும் என்ன அப்படின்னு ஆர்குமெண்ட் என்னது? அப்படி நீங்க நினைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அது வங்கியில வட்டி லாவாதேவி தான் நடக்கிறது, அதுல கொண்டு உங்க பணத்தை இது கொண்டு போய் போடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு, இப்படி பணத்தை போடுவது நிர்பந்தத்திற்காக போடுகிறோம் என்று சொல்கிறார்கள். அவங்களே ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க? பணத்தை கொண்டு வங்கியில் அவர்கள் டெபாசிட் பண்ணுகிறார்கள். பண்ணிட்டு என்ன செய்யறாங்க? வீட்டில் வச்சா பாதுகாப்பு இல்லை, நாங்க வந்து நிர்பந்தத்திற்காக வந்து வைக்கிறோம் அப்படின்னு ஒரு காரணத்தையும் சொல்கிறார்கள். இது ஒன்றும் பெரிய நிர்பந்தமெல்லாம் கிடையாது, வீட்டில் வச்சா பாதுகாக்கலாம், யார் உங்களை கட்டாயப்படுத்தினா? நிர்பந்தம்னா ஏதாவது பயங்கரமான ஒரு விளைவு ஏற்படணும், அதனால என்ன செய்யணும்? நீங்க அப்படி நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், அவர் கேட்கிறா எப்படி நீங்க வங்கி வட்டி வாங்கக்கூடாது என்பதில் உண்மையாளர்களாக இருந்தால் வங்கியில கணக்கை நீங்க வைக்கக்கூடாது, அது மட்டும் என்ன நிர்பந்தம்னு சொல்லி நீங்க வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாதமா இருக்கே தவிர என்ன வாதம் இல்ல, வாங்கலாங்கிறது ஆதாரம் ஒன்றையும் காணாம். எதிர்கேள்வி தான் கேட்கறாங்க. அப்ப அது கணக்கு வைக்காத. இப்ப கணக்கு வைக்கிறது தப்பா? அதை நம்ம விளைவிக்கணும். கணக்கு வைக்க கூடாதுங்கிறாங்க, நம்ம வட்டி வாங்க கூடாதுங்கிறோம். வட்டி அடிப்படையில் வச்சு வட்டிக்கும் கொடுக்குறாங்க, வேற வேற விஷயங்களையும் அவங்க செய்யறாங்க. அவங்க சொல்றபடி ஷேர் மார்க்கெட்டு அது இது தொழில் துறை எல்லாத்துலயும் என்ன செய்யறாங்க, அந்த பணத்தை முதலீடு பண்றாங்க. அதெல்லாம் உண்மைதான். அப்படியெல்லாம் பண்ணி பல விதமா அவங்க சம்பாதிக்கிறாங்களே, அதுல வட்டிக்கு தானே விடுறாங்க. நம்ம கொண்டு போய் பணத்தை போட்டோம்னு சொன்னா அதை வட்டிக்கு தான் விடுறாங்க. அப்படியான ஒரு இடத்துல கொண்டு போய் நம்முடைய பணத்தை கொண்டு போய் போடலாமா? நிர்பந்தத்துக்கு தான் அதை போடுறோமானா நிர்பந்தமே கிடையாது, சும்மாவே போடலாம். நிர்பந்தத்துக்கெல்லாம் நீங்க போட வேண்டியது இல்லை. நீங்க வட்டி வாங்கலைங்கிற நிலையில இருந்தால் அவன் வட்டி லேவாதேவி நடத்துறவன்ட்ட போய் என்ன செய்யலாம், நீங்க உங்களுடைய பணத்தை கொடுத்து வைக்கலாம். இதுல எதை மட்டும் நீங்க பார்க்கணும், நாணயத்தை தான் பார்க்கணும். ஒரு 5 வேளையும் தொழக்கூடிய ஒரு முஸ்லீமா இருக்கிறாருங்க, நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட கேட்கிறேன், 5 வேளையும் தொழக்கூடிய முஸ்லீம், ஒரு நோன்பு விட மாட்டாரு, சுன்னத்தான அடிப்படையில் எல்லாத்தையும் என்ன செய்வாரு, வாழ்க்கையில கடைப்பிடிப்பாரு. ஆனா கொடுத்தா காசு கொடுத்தா திருப்பி வராது. இப்படி ஒரு ஆள் இருக்காரு. இன்னொருத்தன் வந்து பள்ளியாசு பக்கமா வரமாட்டான், பள்ளியாசு பக்கமா நோன்பு வைக்க மாட்டான். ஆனா அவன் என்ன பேரு அப்படி நானே அப்படி ஒரு ரோட்ல விட்டு ஒரு வார்த்தை கேட்டக்கூடாதுன்னு என்ன செய்வான், பயப்படுவான். இப்ப நீங்க வந்து உங்கள்ட்ட ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வைக்கிறது யார்கிட்ட கொண்டு கொடுப்பிய? நீ யார்கிட்ட கொடுப்பியா? என்ன 5 வேளை தொழுவுறாள் போனாலும் போயிட்டு வந்து கொடுப்பீங்களா? இவன்ட்ட கொடுத்தா எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோமோ அதுக்கு ஃபிட்டான்னு நம்ம பார்க்கணும். தொழுகைக்கு ஜமாத்து இமாமத்து நடத்துறதுக்குன்னு அது ஃபிட்டான்னு நம்ம பார்க்கலாம். நம்ம காசை கொடுக்கணும் திரும்பி வரணும்னு சொன்னா அது அந்த தகுதி அவனுக்கு இருக்குதான்னு நீங்க பாப்பீங்களா? அதெல்லாம் நீங்க தொழுவ மாட்டேங்கிறான், அவன் தொழுவுற ஆள் ஒரு ஏன் பத்திரம் ஏமாத்திட்டு போறாரு அப்படின்னு நம்ம கொடுப்போமா? இந்த பணத்தை கொடுத்து வைப்பதுல வந்து எது ரிட்டர்ன் உறுதியாக இருக்கிறதோ, திருப்பி வருவதற்கு எதுல கேரண்டி அதிகம் இருக்கிறதோ அந்த வழியைத்தான் நம்ம என்ன செய்வோம், தேர்ந்தெடுக்கிறோம். வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கிறோம். வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கிற ஆதாரம் ஆயிராது. வாழ்க்கையில எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறார்கள். அவங்க இந்த கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்காக நானும் ஒரு எதிர்கேள்வி கேட்டு நான் ஆதாரம் சொல்றது தான். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு பேங்கெல்லாம் விட்டுருங்க, வங்கியெல்லாம் விட்டுருங்க, நீங்களே ஒரு பணத்தை இன்னொரு ஆட்டை கொடுத்து வைக்க நினைக்கிறீங்க, எப்படி சூஸ் பண்ணுவீங்க? அவருடைய தொழுகை இபாதத்தை இதை சூஸ் பண்ணுவீங்களா? அவர் நாணய நேர்மையில எந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சூஸ் பண்ணுவீங்களா? முஸ்லீம் அல்லாத ஒருத்தனா இருந்தா கூட அவன் நேர்மையா இருந்தா அவன்கிட்ட தான் கொண்டு கொடுப்போம். இந்த கொடுத்தா மோசம் இல்லை, நாணயம் அப்படி கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு சில பேர் பேர் எடுத்திருப்பார்கள். அவங்களுடைய 10 வருஷம் 20 வருஷம் வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அவங்க நாணய நேர்மைக்கு சில பேர் பேர் எடுத்திருப்பார்கள். சில பேர் வந்து இபாதத்து தீன விஷயத்துல ரொம்ப நல்லவர்கள் மாதிரி இருப்பார்கள். பண விஷயத்துல என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த விதமான நேர்மை நாணயம் இருக்காது. இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். ரெண்டும் இருக்கிறது. அப்ப நாம எப்படி தேர்ந்தெடுப்போம்? எல்லாரும் எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? ரிட்டர்ன் கரெக்டா வர கொடுக்க அமானிதமா கொடுத்து வைக்கிறோம், திருப்பி ஒழுங்கா தரணுமா இல்லையா? அவன் வந்து அவன் வேற மாதிரி தப்பான தொழில் செய்யறான்னா நீ பார்க்க வேண்டியது இல்லை, திருப்பி கொடுத்து எனக்கு திருப்பி கரெக்டா வரணும்னு பாக்குறோமா இல்லையா? அந்த அடிப்படையில வந்து இவர்களும் கூட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நிர்பந்தம் இல்லாத நேரத்திலையும் இவர்கள்ட்ட ஒரு ஆள்கிட்ட வங்கியை விட்டுட்டு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வைக்க தேவை ஏற்பட்டா கூட அந்த ஆளை இப்படித்தான் செலக்ட் பண்றாங்க. எப்படி? அவன் கரெக்டா இருப்பானா, பணத்துல கரெக்டா இருப்பானா, நாணயத்துல கரெக்டா இருப்பானா? இப்ப இதுக்கு வந்து நம்ம சரி இப்ப நம்ம வங்கியில கொண்டே வைக்கிறோம். அவங்க வந்து அவங்களுடைய தொழில் என்ன, வட்டி அடிப்படையில் அவங்களும் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற வேற வகையான காரியங்களில் ஈடுபடுறாங்க. அப்படியான ஒரு இடத்துல பணத்துக்கு பாதுகாப்புங்கிறது தான் கொண்டு வைக்கிறோம். ஒரு நபர்கிட்ட கொடுத்தா இல்லைன்னு சொல்லிடுவான், ஒரு வங்கியில கொடுத்தா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு நபர்கிட்ட கொண்டு கொடுத்து வைக்கலாம், நபர் இல்லைன்னு சொல்லிட்டானா அவன் என்ன பண்ண முடியும் உங்களால? போச்சு, காணா போச்சு, மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிடுவான். இது காணா போனா கூட அவனுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஒரு கவர்மெண்டோ ஒரு பெரிய நிறுவனங்களோ இருக்கும் பொழுது ஒரு அதிகபட்சமாக இழக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. திவாலா போனா மட்டும்தான், அது ரொம்ப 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 ரேரு. மனுஷன் திவாலா போறது, திவாலா போய் விட்டதாக பொய் சொல்வது அதிகம். திவாலாவும் போயிடுவான். திவாலா போகாம என்ன செய்வான், 2 லட்ச ரூபா கொடுத்துறாங்க, இதோட அமைக்கிட்டு ஓடிட வேண்டியதாண்டு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டுவான். அப்படி போறதெல்லாம் அதிகமா இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு வகையில வந்து நமக்கு சேஃப்டி எதுன்னு கேட்டா, ஒரு பணத்தை பாதுகாப்பதற்கு வங்கியில கொண்டே வைப்பது வட்டி வேணாம் எனக்கு என்று சொல்லிவிட்டு கொடுத்த காசை வந்து பத்திரமா திருப்பி வாங்குறதா இருந்தா அதுதான் நமக்கு பாதுகாப்புங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். மார்க்கம் இதை பத்தி என்ன சொல்லுது? அவன் வட்டி வாங்குறாங்கிறதுக்காக வேண்டி நாங்க நிர்பந்தத்துக்கு தான் போய் போடணும். நிர்பந்தம்லாம் கிடையாது, சாதாரணமா நீங்க போடலாம். சாதாரணமா என்ன செய்யலாம், உங்க பணத்தை கொண்டு ஒரு உறுத்தலும் இல்லாம போடலாம். எப்படி போடலாம்னு கேட்டா, குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 3வது சூறாவுல 75வது வசனத்துல சொல்றான். இந்த வசனத்தை வேற ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏற்கனவே வாசித்தும் காட்டியிருக்கிறோம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒமின் அஹ்லில் கிதாபி, அகல கிதாபுகள் வேதமுடையவர்கள், இங்கே சொல்ற வந்து யகூதிகள் அல்லாஹ் சொல்றான், அன்னைக்கு இருந்த யூதர்களை சொல்றான். வேதமுடையவர்கள்ல சிலர் இருக்கிறார்கள். மன் இன் தமன்ஹு பிகின்தாரின், ஒரு குவியலையே நீ கொண்டு போய் அமானிதமாக அவர்கள்ட்ட கொடுத்து வைத்தால், நீ கொடுத்து வைத்தால் ரசூலுல்லாஹ் சொல்றான், அவங்கள்ட்ட போய் ஒரு குவியலையே நீ அமானிதமாக கொடுத்து வைத்தால் அத்திகி இலைக்க, கரெக்டா திருப்பி தருவாங்க. அகல கிதாபுல சில பேர் இருக்கிறார்கள், அவங்க என்ன செய்வாங்க, நீ கொண்டு போய் அவங்கள்ட்ட ஒரு குவியலை கொண்டு நீ கொடுத்து வச்சா கூட அப்படியே கரெக்டா ரிட்டர்ன் தருவார்கள். ஒமின்ஹும், அவர்கள் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், இன் தமன்ஹு பி தீனாரின், ஒரே ஒரு தங்க காசை கொண்டு நீ கொடுத்து வச்சாலும் லாயு அத்திகி இலைக்க, திருப்பி தரமாட்டாங்க. ஒரு குவியல் மனுஷனை பெரட்டி விட்டுருமுங்க. 5 ரூபாயில நாணயமா இருக்கிறவன் 5 லட்சத்துக்கு நாணயமா இருக்க மாட்டான். உலகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா 5 ரூபாயும் கரெக்டா கொடுத்துருவோம். 5 ரூபாய் தானே பெருசா எடுத்து என்ன செய்ய போறோம், 5 ரூபாய் எடுத்து வீடு கட்டிட போறோமா, 5 ரூபாய் வாங்கி பங்களா கட்டிட போறோமான்னு என்ன செய்வான், என்கிட்ட ஒரு 500 ரூபாய் கொடுத்து வைக்கிறேன்னு வைங்களேன், நான் கேட்டு தந்துடுவேன். ஏன் இந்த 500 ரூபாயில பெருசா நான் சாதிக்க போறது ஒண்ணும் கிடையாது. ஒரு 50 லட்ச ரூபாய் என்கிட்ட கொடுத்து வச்சா அமுக்குனா பெரிய லெவலுக்கு நான் போயிடுவேன். 50 லட்சத்தை அமுக்குனா என்ன செய்வேன், என்னோட ரேஞ்சை மாறிக்கிறமா இல்லையா? அப்ப மனிதர்கள் நாணயம் எங்க இருப்பான்னு கேட்டா அற்பத்தில் நாணயமா இருப்பாங்க. அற்பமான தொகைகள் என்ன செய்வான், நிறைய பேரு நாணயமா இருப்பான். பெரிய தொகை வந்தவன தான் நல்லவன் அப்படி பெறலுவான். தொகை பெருசா இருக்கு, இதோட அமுக்கணும்னா எத்தனை வருஷத்துக்கு இந்த 50 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும், இன்னையோட சுட்டுட்டு போயிட்டோம்னா நம்ம லைஃபே வேற மாதிரி போயிருமே, வேற ஊர்ல வேற பேரை வச்சுக்கிட்டு வேற மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு நினைக்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அகல கித்தாபுகள்ல சில பேர் நாணயத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்குறான். அகல கித்தாபுகள்ல சில பேர் இருக்கிறார்கள், ஒரு குவியலை அவர்கள் அமானிதமாக வாங்கிலான்னு அல்லாஹ் சொல்லல. ஒரு குவியலை நீ முகமதே நீ அவர்கள்ட்ட அமானிதமாக கொடுத்தால் திருப்பி தந்துருவாங்க, கொடுக்கலான்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் இப்படி சொன்ன என்ன அர்த்தம்? அமானிதமாக அவர்கிட்ட கொடுத்தீர்களேயானால் அவர்கள் உன்ட்ட கரெக்டா தந்துருவாங்க. அந்த மாதிரி ஆட்களும் அந்த மக்கள்கிட்ட இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு சின்ன அற்பமான ஒரு தீனாரை, ஒரு தங்க காசு நீ கொடுத்தாலும் உனக்கு திருப்பி தரமாட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு குரூப் அங்க இருக்கிறாங்க என்று அல்லாஹ் வந்து வித்தியாசப்படுத்துறான. இந்த வசனம் உங்களுக்கு என்ன சொல்கிறது? அவனுடைய தொழில் என்ன? யாரை பத்தி அல்லாஹ் சொல்றான்? அவனுடைய தொழில் என்ன? எதுக்கு சபிக்கப்பட்டான்? வாக்குலிஹுமுர் ரிபா, இவர்கள் வட்டி சாப்பிட்ட காரணத்தினால் இறைவனுடைய சாபத்திற்கு உரியவர்களாக ஆனார்கள் என்று எந்த சமுதாயத்தை அல்லாஹ் சொல்கிறானோ அந்த சமுதாயத்தில் நாணயமிக்கவர்கள் இருந்தார்கள். நீ நாணயமா நம்பி ஒப்படைக்கலாம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நபிகள் நாயகமே கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்கலாமா? நீ நம்பி ஒப்படைச்சா கரெக்டா திருப்பி தந்துருவாங்க அப்படின்னு நல்லா உதாரணம் காட்டுறா இருந்தா ஹராமுக்கு உதாரணம் காட்டுவான். அனுமதிக்கப்பட்டதுதான் ஒரு எக்ஸாம்பிளா கூட அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அனுமதிக்கப்படாத ஒரு ஹராம் என்ன செய்ய மாட்டான்ல, உதாரணமா சொல்லவே மாட்டான். நீ அவன்கிட்ட கொடுத்தா கரெக்டா தந்துருவாங்க, இருந்தாலும் நீ கொடுத்துறாதுன்னு நல்லா சொல்லல. அதை சிலாயித்தான் சொல்றான். அவங்களுடைய நாணயம் நேர்மை என்ன செய்யறான், ஒரு சாராரை புகழ்ந்தும் இன்னொரு சாராரை இகழ்ந்தும் சொல்லக்கூடிய ஒரு வசனம். அப்ப இந்த ஒரு வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கொடுக்கிறத கரெக்டா ரிட்டர்ன் பண்றான்னு சொன்னா அவன் செய்யற தொழிலை நீ பார்க்க தேவையில்லை, நீ கொடுத்த நீ வாங்க போற, அவ்வளவுதான். இவன் வட்டி தான் பண்ணிட்டு இருந்தான். யாரை பத்தி அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறானோ அவனுடைய மொத்த தொழில் என்ன? வட்டி தான் அவனுடைய தொழில். அப்ப வட்டி தொழில் பண்ணக்கூடிய ஒரு சமுதாயத்துல நீ கொடுத்தா கரெக்டா திருப்பி தந்துருவாங்க, நல்ல மக்கள் இருக்கிறாங்க, நாணயமான ஆட்கள் இருக்கிறாங்க நல்லா சொன்னால் அவர்கள்ட்ட செக்யூரிட்டி கொண்டே வைக்கலாம். அப்ப நமக்கு என்ன வரக்கூடாது? நம்ம கொடுத்த ரூபாய அவன் வட்டிக்கு ரொட்டேஷன் பண்ணா என்ன பண்ண உனக்கு என்ன? அல்லாஹ் அனுமதிச்ச ஒன்றுல நமக்கு இந்த தேவையில்லாத ஒரு கிராஸ் எதுக்குன்னு அல்லாஹ் அனுமதிக்காட்டி இந்த மாதிரி சந்தேகம் நமக்கு வரலாம். அல்லாஹ் நீ கொடுக்கலாம்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான்னு சொன்னா அதோட விட்டுட்டு போயிடணுமே தவிர அதுக்கு மேல போனா அல்லாஹ் அனுமதிச்சு நம்ம தடை செஞ்ச குற்றமாகிவிடும். அதனால வங்கிகள்ல நீங்க தாராளமா என்ன செய்யலாம், உங்களுடைய அக்கௌண்ட்டுகள் அழகாக ஒரு உறுத்தலும் இல்லாமல் நீங்க துவக்கலாம். எப்படி துவக்கணும்? எங்களுக்கு வட்டி வேண்டாம், நீ போட்டா போட்டு தொலைஞ்சிட்டு போய், எனக்கு நான் வட்டி அசலை மட்டும் நான் வாங்கினதோட நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு போயிருவோம். நம்ம ஒரு டைரி போட்டு மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான். நம்ம ஒரு டைரியை போட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, டைரியா பாஸ்புக் அந்த காலத்துல இப்போ அதெல்லாம் கிடையாது. முந்திலாம் என்ன செய்வாங்க, ஒரு பாஸ்புக்கே கொடுப்பாங்க, அதுலேயே நமக்கு தெரியும் போட்டது எவ்வளவு, இன்ட்ரெஸ்ட் எவ்வளவுன்னு சொல்லி. இப்போ பாஸ்புக்கு காலமெல்லாம் மலை ஏறி போச்சு. நம்மளாம் என்ன செஞ்சுக்கிற வேண்டியதான், ஸ்டேட்மெண்ட் தான் வாங்கணும். ஸ்டேட்மெண்ட் சிலதுல ஒழுங்கா கிடைக்காது. அதனால நம்மளே ஒரு டைரியை போட்டு என்ன செய்யணும், மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னா வட்டி என்னென்ன போட்டிருக்கோ அதை வந்து நம்ம கிளைம் பண்ணாம விட்டுறலாம், அதை வாங்காம விட்டுறலாம். இப்போ இந்த வசனம் அந்த கருத்தை உங்களுக்கு சொல்லுதா இல்லையா? அப்ப நீ எப்படி அக்கௌண்ட் மட்டும் எப்படி ஆரம்பிக்கலாம்னா ஆரம்பிக்கலாம். ஏன் அதெல்லாம் பாதுகாப்பு இருக்கு, வேற எங்க கொடுத்தா திருப்பி வராத. வங்கியில கொடுத்தால் மாத்திரம்தான் என்னுடைய காசு 50 லட்ச ரூபாய் கொண்டு பேங்க்ல போட்டுட்டு நாளைக்கு இல்லைன்னு சொல்லிடுவானே, அவனுக்கு ஆசை வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போயிடுவானே. எல்லாம் ரெக்கார்டு பக்காவா கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும். அவனுக்கு மேல ஒரு சக்தி இருந்து அவனை கண்காணிக்கிறது. அப்படிலாம் மக்களை சுருட்டிட்டு போனா மக்களை பெரிய புரட்சி ஏற்பட்டுரும். தனி நபர் சுருட்டினா என்ன புரட்சி ஏற்படும்? அவனை என்ன கவர்மெண்ட் போய் கண்காணிக்கும்? அப்ப நம்ம என்னது பார்க்கிறோம்? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு பணம் வீட்டுல வைக்க முடியல, பாதுகாப்பா வைக்க முடியல. பாதுகாப்பான வீடா இருந்தா கூட நம்ம நாட்டில் போடப்பட்டிருக்கிற சட்டத்தின் காரணமாக இவ்வளவு கேஸ் வச்சுக்கிற கூடாதுன்னு இருக்குது. உங்க வீட்டுல வந்து நீ வாட்டுக்கு 50 கோடி ரூபாய் வீட்டுல கேஷா வச்சுக்கிற முடியுமா? அப்படி ஏன் வச்சுக்கிட்டேன்னு அதுக்கு ஒரு கேள்விலாம் வரும். அப்ப வேற மாதிரி தான் அதை என்ன செய்ய வேண்டியிருக்கு, வைக்க வேண்டியிருக்கு. அப்ப அது வங்கியில இருந்தா ஒரு அந்த கேள்வியும் தப்பிச்சுக்கலாம். பாதுகாப்பு பாதுகாப்புமாச்சு, ரிட்டர்ன் கரெக்டா திருப்பி வர்றது கண்டிப்பாக நமக்கு திருப்பி வருவதற்கு வந்து உத்தரவாதம் அதிகம் இருக்கிறது. 100% உத்தரவாதம் இதுலையும் கிடையாதுங்க. எல்லாமே அல்லாஹ் நினைச்சா பட்டி விட்டு போயிடலாம். அம்புட்டு வங்கி அமெரிக்க வங்கி பரட்டின மாதிரி நினைச்சிடலாம். அல்லாஹ் நினைச்சா திவாலாக்கிட்டு போயிடலாம். 100% இதுலையும் கிடையாது. கூடுதல் இருக்கா இல்லையா? ஒரு நபரை நம்புறதை விட, ஒரு இயக்கத்தை நம்புறதை விட, ஒரு சங்கத்தை நம்புறதை விட, ஒரு வங்கியை நம்புறதுல கூடுதல் உத்தரவாதம் இருக்கா இல்லையா? இதுல ஏமாறுறதை விட அதுல கம்மியா தானே ஏமாற முடியும். அந்த ஒரு அடிப்படையில வங்கியில போட்டு வந்து அவங்க என்ன தொழில் பண்றாங்க அதெல்லாம் நீ பார்க்க வேண்டியதில்லை. நீங்க கொண்டு வைக்கிறது எதுக்கு? என் பணத்தை அமானிதமா ஒப்படைக்கிற, அவன் திருப்பி தருவான். அது அல்லாஹ் அனுமதிக்கிறான் குர்ஆன்ல. இதுல எந்த விதமான பாவம் செய்யறோங்கிற ஒருத்தர் யாருக்கும் தேவையே கிடையாது. அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, இன்னொரு ஹதீஸ் கூட இதுக்கு ஆதாரமா இருக்கிறது.
இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா, வாங்கக்கூடாதுங்கிறீங்க, வங்கியில அக்கௌண்ட் வைக்கலாமான்னு கேட்கறாங்க. அதுக்கு தான் இது. வட்டி வாங்கக்கூடாதுங்கிறீங்கல்ல, வாங்கக்கூடாதுன்னா வங்கியில அக்கௌண்ட் வைக்காதுன்னு சொல்ல பார்ப்போம், அந்த தைரியம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்கறாங்க. எதுக்கு தைரியம் இருக்குன்னு? அல்ல அனுமதி செய்யறதுக்கு எதுக்கு தைரியம்? சாதாரணமா செஞ்சுட்டு போயிடலாமே. அல்ல அனுமதிச்சிருக்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதிக்கிறாங்க. எப்படி அனுமதிக்கிறாங்க? இதுல பாருங்க, ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இல்ல அத்த சத்த கண்ணபி சதகத்தின், ஒரு மனிதர் வந்து ரசூல்லா சொல்றாங்க, ஒரு மனிதர் செஞ்சு எனக்கு என்ன கேட்கக்கூடாது, ஒரு மனிதருக்கு நடந்து ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. ரசூல்லா வாயிலிருந்து வந்ததுனால ஒரு அதிசய, அதுல ஒரு அங்கீகாரம் வருது. அது சொல்றாங்கன்னா, கடந்த காலத்துல ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் என்ன செஞ்சார்னா, ஒரு நியத்து வச்சார், ஒரு மனசுல ஒரு முடிவு செஞ்சார். என்ன முடிவு செஞ்சார்னா, நம்ம வந்து நாளைக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு நல்ல ஒரு தர்மம் ஒன்று செய்யணும், அல்லாஹ்வுக்காண்டி என்ன செய்யணும், நல்ல ஒரு தர்மம் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு மறுநாள் அந்த தர்மத்தை எடுத்துட்டு போறார். ரூபாயோ தங்கமோ என்னமோ எடுத்துட்டு என்ன செய்யறாரு, அந்த தர்மத்தை கொண்டுட்டு போறார். போனா எத்தாப்புல ஒருத்தன் வர்றான், அவன்கிட்ட கொடுத்து விட்டார், இந்த வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் யாருன்னா திருடவன். அவன் யாரு? திருட்டு தொழில் பண்ணக்கூடியவன். அப்புறம் ஊர் பூரா பேசுறாங்க, தர்மம் செய்யறேன்னு போய் திருட்டு பயில்கிட்ட கொடுத்துருக்கான் இவன்லாம், என்ன தர்மம் செஞ்சிருக்கான், தர்மம் செய்யணும்னு கிளம்பி போய் ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு ஏழை பாளைய கொடுக்கறத விட்டு நினைச்சிட்டான் இவன், ஒரு திருட்டு பயில கொண்டே கொடுத்து விட்டானே அப்படின்னு சொல்லி ஊர் பூரா பேசிக்கிறாங்க. அப்ப யார்கிட்ட கொடுத்துருக்காரு இருந்தாலே ஊரறிஞ்சு திருட்டு கொடுத்திருக்கிறார். எந்த அளவுக்கு கொண்டு கேட்டா, வலாஹா ஃபீ யதி சாரிகின், ஒரு திருடன் கையில கொண்டே கொடுத்து விட்டார். ஃபஸ்பஹு யத்தஹத்தசூன், காலையில மக்கள்லாம் பேசிக் கொள்கிறார்கள், துசுத்தி காலா சாரிக்கின், திருட்டு பயலுக்கு தர்மம் கொடுக்கப்பட்டு விட்டதுன்னு பேசிக் கொள்கிறார்கள். இதுல என்ன வழங்குது? இந்த மனிதர் கொண்டு போன தர்மத்தை திருடன் என்று எல்லாருக்கும் தெரியுமே, அந்த மாதிரி பேர் எடுத்த ஒருத்தன் கூட என்ன விட்டாரு, கொடுத்து விட்டாரு. இப்படி பேசணும்னு இவர் காதுக்கு வருது. இந்த ஆள் என்ன பண்றாரு, அல்லாஹ் லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். எது சொல்றாரு, சரி இந்த மாதிரி போயிடுச்சு, ஒரு நல்ல ஆள் நம்ம கொடுப்போம், ஒண்ணு மிஸ் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன செய்யறாரு, நாளைக்காச்சும் ஒரு தர்மத்தை செஞ்சிருவோம், இது திருட்டு பயில கொடுத்த வேஸ்டா போச்சு, ஒரு முறை அவர் பேசிக்கிறாங்க, இறைவா நீ தான் அப்படி ஆக்கிவிட்ட, உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இல்ல அத்த சத்த கண்ணபி சதகத்தின், நாளைக்காச்சும் ஒரு நல்ல ஆள்கிட்ட கூட என்ன செய்யணும்னா சதகம் தர்மம் செய்ய போறேன், இந்த மாதிரி மிஸ்டேக் வராம நல்ல முறையில செய்ய போறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் முடிவு பண்ணிட்டு அதை கொண்டு போறாரு. கொண்டு போனா ஏதாவது ஒரு பொம்பளை வர்றான், அங்க கொண்டு கொடுத்தா வச்சுக்க மாட்டார். பொம்பளை திருட மாட்டாள் பெரும்பாலும், பைக் பாட்டு கொள்ளக்காரன் ஆம்பளை எல்லாம் பொம்பளை கொள்ளக்காரன் இருக்க மாட்டாங்க. இப்ப மயக்க மருந்துல வர்றாங்க, இப்ப நிறைய மயக்க மருந்து கொடுத்து ட்ரெயின் கொள்ளையில பொம்பளைகள் வர்றாங்க. பெரும்பாலும் கதை உடைச்சிட்டு போறது, ஜன்னல் உடைச்சிட்டு போறது, இந்த பீரோ பிள்ளைங்களாம் யாரும் கிடையாது, பெண்கள் இருக்க மாட்டாங்க. அவர் என்ன அந்த காலத்துல இதுல இந்த மயக்க மருந்து எல்லாம் இல்லை இல்ல, அவர் என்ன நினைச்சிட்டாரு, பொம்பளை தானே திருட போறாங்கன்னு கொடுத்து விட்டார்.
கொடுத்தா அவ யாருன்னா விபச்சார தொழில் பண்றவ, அது ஊர் அறிஞ்சது. அடுத்த நாள் ஊர் பூரா பைத்தியக்காரன் தர்மம் செய்யறேன்னு போய்கிட்டு இந்த மாதிரி விபச்சாரத்தை தொழிலா பண்ணக்கூடிய ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கிறானே இந்த ஆளு மனுஷனா, இதா தர்மம் அப்படின்னு ஊர்லாம் என்ன செய்யறாங்க, பேசிக்கிறாங்க. பேசணும்னு என்ன செய்யறாரு, அப்படி ஒரு ஃபஸ்பகு எத்தஹத்தூன், ஊர் பூரா பேசுதான். ஊர் பூரா பேசுனா என்ன அர்த்தம், ஊரறிஞ்ச ஒரு விபச்சாரியா இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட கொண்டு ஒரு ரெண்டாவது நாள் கொடுத்து விட்டாரு. மறுபடியும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் சொல்லிட்டு சரி நாளைக்காச்சும் ஒரு நல்ல ஆள்கிட்ட கொடுப்போம். ஒரு தர்மம் தான் செய்ய நினைச்சாரு, ரெண்டும் வந்து மிஸ்டேக்கா போனோம், மிஸ்டேக்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாரு, மூணாவதா நம்ம அந்த மாதிரி நல்ல ஆள் கொடுப்போமேன்னு சொல்லிட்டு மறு தர்மத்தை எடுத்துக்கிட்டு மறுநாள் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தவொடனே என்ன ஆச்சுன்னா ஏத்தாலும் ஒரு வர்றாரு, இந்த பணம் வச்சுட்டு போயிட்டாரு. அந்த ஆள் என்ன பணக்காரன், அவனை தர்மம் செய்ய கடமைப்பட்டார், வாங்க கடமைப்பட்ட ஆள் கிடையாது. அந்த யார் கையில கொடுத்தாரோ அந்த ஆள் செல்வந்தன், செல்வந்தன் கொடுத்து பேசாம வந்துட்டாரு. ஊர்ல பேசிக்கிறாங்க, அந்த ஆள் தர்மம் செய்ய கடமைப்பட்டாரு, வசதியான ஆள்கிட்ட கூட தர்மம் செய்யறேன்னு போய்கிட்டு ஒரு பணக்காரன் தானே உனக்கு கிடைச்சான், ஒரு ஏழை பாலை கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, ஊரு பூரா ஊரறிஞ்ச பணக்காரன் இருக்கான், எல்லாமே ஊரறிஞ்ச கேஸ் மூணுமே. அப்ப அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டாரு. வந்தவன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அது வந்து அவருக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அவருக்கு வந்து சொல்றான் வானவர்கள் மூலமா. அது மறுமையில மௌத்துக்கு பிறகு சொல்லப்பட்டுச்சா எப்படின்னு தெரியல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவரிடத்துல வானவர்கள் வந்தார்கள். வந்தார்கள்னா உலகத்துல வந்தார்களா, அல்ல மௌத்துக்கு பிறகு அங்க வச்சு சொல்லுவாங்கல்ல விசாரணை என்பது, அப்ப சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா மலக்குகள்லாம் சொல்றாங்க, அம்மா சதக்கத்துக்கு அலா சாரிக்கின், நீ திருடனுக்கு சதக்கா கொடுத்த, திருடனுக்கு கொடுத்தா என்ன செய்வான் அவன், அவனுக்கு அதை திருட்டை ஊக்குவிக்கிறதா இது ஆகாது, நீ வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டா அவன் வந்து இதன் மூலமாக திருட்டிலிருந்து என்ன செய்யலாம், விடுபடுறது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால அப்படி கவலைப்படாத, நீ கொடுத்துருக்கல திருடனுக்கு கொடுத்தா உடனே நீ என்ன திருட்டுக்கா துணை செஞ்ச, அவன் திருட திருட்டு போறான், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அல்லஹு எஸ்தைஃபன் சர்க்கத்திஹி, அவன் திருட்டு தொழிலிருந்து விட்டு ஒரு நல்ல சுயமரியாதை உள்ள ஒரு மனுஷனா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ கவலைப்படாதப்பா. நீ ஒரு விபச்சாரி கொடுத்திய அது கூட நீ தப்பு கிடையாது. ஏன்னா அதுல இருந்து நாளைக்கு என்ன செய்யலாம், விபச்சாரம் பண்ணாமலே மக்கள் தர ரெடியா இருக்கும்போது நம்ம எதுக்கு விபச்சாரம் பண்ணி சம்பாதிக்கணும்னு அவன் கூட அந்த தொழில இருந்து என்ன செய்யலாம், விட்டு விலகிடலாம். நீ செல்வந்தனை கொடுத்தீல அதுவும் வீணா போகலப்பா. ஏன் வீணா போகல, அவனுக்கு நாளைக்கு வெக்கப்பட்டு இந்த மாதிரி நம்ம காசு வச்சு கொடுக்க மாட்டேங்கிறோம், எவ்வளவு பேர் கூட தர்றாங்க நமக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யலாம், நாளைக்கு அவன் கூட நல்லவனா மாறிக்கலாம். நீ செஞ்ச எல்லாமே சரிதான், நீ செஞ்ச ஒண்ணு ஒரு தர்மம் செஞ்ச நீ போதும், நீ என்னமோ தப்பு செஞ்சா நினைச்சிட்டு என்ன செய்யற, திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இது கரெக்ட் தான், முதல் செஞ்சேன் சரிதான், ரெண்டாவது செஞ்சேன் சரிதான், மூணாவது செஞ்சேன் சரிதான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது, நம்ம கொண்டே தர்மம் கொடுக்குறோம், அவன் என்ன பண்றான் அதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது. விளங்குதா? அவன் இந்த மாதிரி பொம்பளை கொடுத்துட்றா அப்படின்னு நம்ம நினைக்குவோம். அந்த மாதிரியான ஒரு சிந்தனை நமக்கு வர தேவை. அவன் என்ன செய்யறாங்கிற சிந்தனை உங்களுக்கு வர தேவையில்லை. தர்மத்துக்கு கொடுத்து வாங்குறதுல என்ன இருக்குது, தர்மம் அவனுக்கு சொந்தமா போயிடுது, தர்மம் அவனுக்கு சொந்தமாக்குறது, இது அமானிதங்கிறது கொடுத்துட்டு வாங்க போறது. அப்ப இந்த பார்வை நமக்கு வேணாம். அவன் என்ன செஞ்சுட்டு போறாங்க, நீங்க கொடுக்குறீங்க, கொடுத்தா திருப்பி வாங்குறீங்க.
1 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க, 1 லட்ச ரூபாய் தாரம் வாங்கிக்கிற போறீங்க. ஒரு செக்யூரிட்டிக்காக தான் நீங்க கொடுக்குறீங்கன்னு பார்க்கும் பொழுது இந்த பார்வை நமக்கு வர தேவையில்லை. வங்கியில் அக்கௌண்ட் வைக்கிறதுக்கு வந்து மார்க் அடிப்படையில் எந்த விதமான உறுத்தலும் நமக்கு இருக்க வேண்டாம். 3:75 வசனத்தை நீங்க ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க காலத்துல யகூதிகள் வந்து என்ன செஞ்சாங்க, அடமானத்துக்கு பொருள்களை வாங்கிட்டு இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடமானம் வச்சாங்களா இல்லையா? அதை வறுமைக்கு நம்ம சொன்னோமா இல்லையா? கொஞ்சம் மரக்கால் கோதுமைக்காக வேண்டி அவங்களுடைய இந்த கவசத்தை அடமானம் வைத்து விட்டு, வட்டிக்கு வைக்கல, அடமான செக்யூரிட்டி வைத்து விட்டு மீட்காமலே போய்விட்டாங்கன்னு வருது. அப்ப யகூதி அங்க அடமானம் வாங்கிட்டு இருக்கிறாரு. அடமானமா வாங்குறது இந்த கவசமா இருக்கிறதுனால அதுல பிரச்சனை இல்லை. ரொட்டேஷன் பண்ணக்கூடிய பணமா இருந்தா அதையும் வாங்கிட்டு கொடுப்பாரா இல்லையா? தங்க காசு வாங்கிட்டு கொடுப்பாரு, வெள்ளி காசு வாங்கிட்டு கொடுப்பாரு. அவர்கிட்ட கொண்டு அவங்க மக்கள் ரசூல்லா அடமானம் வச்சது பார்த்துட்டு எல்லாரும் அடமானம் வைப்பாங்களா இல்லையா? அவர் என்ன செய்வார்? அதை வந்து வட்டி கொடுவார்ல. அவர்கிட்ட 10,000 பேர் 1000 1000 தீனார் கொண்டே கொடுத்துட்டாங்க. அடமானமா வச்சுட்டு என்ன செய்யறாங்க, ஏதோ கோதுமை என்னது வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவர் என்ன செய்வாரு? என்ன வேணாலும் செய்வாரு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் பார்க்கல. நமக்கு தேவையான அடமானம் வச்சுட்டோமா, காசை நம்ம கொடுக்குற காசை கொடுக்குறோம், ஜாமானம் வாங்கிட்டு வந்துடுறோம். அப்ப அடமானம் என்பது வந்து அந்த கவசத்தை தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எதை வேணாலும் கொடுக்கலாம். ஆட்டு அடமானம் கொடுக்கலாம், மாட்டு அடமானம் கொடுக்கலாம், கொஞ்சம் வெள்ளி காசு கொண்டு அடமானம் கொடுக்கலாம், தங்க காசு அடமானமா வச்சுக்கிட்டு நீ கோதுமையத்தா, நான் பின்னாடி அந்த கோதுமையை தந்துவிட்டு தங்க காசை வாங்கிக்கிறேன் அப்படின்னு கொடுக்குறோம். அந்த தங்க காசை அவன் ரொட்டேஷன்ல விட்டாண்டா அவன் வட்டி கூட சம்பாரிச்சான், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. அடமானம்னு வச்சுட்டோம்னு சொன்னா நம்ம கொடுக்கும்போது கரெக்டா தர்றானா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவன் அந்த யூதத்தை அடமானம் வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ரசூல்லா வச்சாங்கன்னா அந்த உம்மத்துக்கு என்ன மெசேஜ் போகும்? அடமானம் நம்மளும் வைக்கலாம். ரசூல்லா வச்சிருந்தா என்ன மக்கள் என்ன வழங்கியிருப்பாங்க? அப்ப அனுமதி கொடுத்திருக்காங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் இது புகாரில 2068 அந்த ஹதீஸ் சொன்னல, முதல் சொன்ன ஹதீஸ் 3 பேருக்கு தர்மம் செஞ்சது, அது புகாரியில் 1421வது ஹதீஸாக இருக்கிறது. 3 பேருக்கு தர்மம் செய்யப்பட்டு தப்பா போய் அந்த அந்த சம்பவத்துக்கு வந்து 1421. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கவசத்தை அடமானம் வச்ச ஹதீஸ் வந்து புகாரியில 2068வது ஹதீஸாகவும் 2069, 2096, 2200 இதுல எல்லாம் இருக்கிறதுனால வங்கியிலிருந்து வட்டி வாங்கக்கூடாது என்பது தனி, வங்கியில நம்ம பணத்தை போட்டு வைப்பது என்பது தனி. அதை வாங்குவதற்கு அப்படி நம்ம பயப்பட வேண்டும், இதை போடுவதற்கு எந்த பயமும் இல்லாமல் போட வேண்டும். அதை வாங்குறதுக்கு எவ்வளவு அஞ்சுறோமோ அந்த அளவுக்கு அஞ்சுங்க, வட்டி வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. கொண்டை போட்டு வைக்கிறதுக்கு என்ன செய்யல, நம்ம பாவம் செய்யறோமோ, துணை செய்யறோமோ, தப்பு செய்யறோமோ, நமக்கு குஷ்டமாயிருமோ, அதெல்லாம் ஒண்ணும்லாம் ஆகாது. வழங்குதா? நீங்க அதான் சேஃப்டி, நம்ம பணத்துக்கு பாதுகாப்பு என்று சொன்னால் அதுல கொண்டு நம்ம என்ன செய்யலாம், பணங்களை போட்டு வைக்கலாம். இது ஒரு விஷயமாச்சு. அப்ப என்ன இல்ல இது மட்டும் போடலாமான்னு கேட்கறாங்கல்ல, அவங்க குர்ஆனுக்கு மாற்றமாக ஆர்குமெண்ட் பண்றாங்க.